வணக்கம். கலாம் ஆண்டு-5 நாள்-113 புதன்கிழமை பிப்ரவரி 5-2025. இன்றைய நம்பிக்கைசெய்திகள்.
மாதிரி ஐ.நா. சபை. தாராபுரம் விவேகம் பள்ளியில் மாணவர்கள் ஐக்கிய நாடுகள் பொது சபையில் பங்கேற்றால் எப்படி, என்ன பேசுவது? தாராபுரம் விவேகம் பள்ளியில் நடைபெற்ற மாதிரி ஐ.நா. பொது சபையில் மாணவர்கள் பல்வேறு நாடுகளின் அதிபர்களாக தங்களை கற்பனை செய்து கொண்டு எல்லை பிரச்சினை, சூழலியல் மாறுபாடு போன்றவற்றை விவாதித்ததாகவும், அதில் பேராசிரியர் திரு பழனித்துரை அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்களின் சிறப்பான உரைகளை கவனித்து பாராட்டி உற்சாகப்படுத்தியது நிகழ்வின் சிறப்பம்சமாக இருந்ததாக விவேகம் பிரைம் அகாடமி பள்ளியின் தாளாளர் டாக்டர் ஆர். சுப்பிரமணியம் தெரிவித்தார். குன்னம் கிராமத்திற்கு பெருமை சேர்க்கும் வள்ளலார் கல்வி மையம். பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் கிராமத்தில் இயங்கி வரும் வள்ளலார் கல்வி மையம் போட்டித் தேர்வுக்கான பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகிறது. சென்ற ஆண்டு நடைபெற்ற குரூப் 4 போட்டித் தேர்வில் கலந்து கொண்ட வள்ளலார் கல்வி மைய மாணவ மாணவர்களில் தமிழ்நாடு அளவில் பெரியசாமி 472வது இடத்திலும், பிரியா 1238வது இடத்திலும் உள்ளனர். பெரியசாமி திருவாரூரில் கிராம நிர்வாக அலுவலராகவும், பிரியா கருவூல கணக்குத்துறை அலுவலராகவும் அரசு பணியில் பொறுப்பேற்றுள்ளனர். வள்ளலார் கல்வி மையம் அவர்களை பாராட்டி கௌரவப்படுத்தியதாக கரம் கொடு மனிதா பிரபாத் கலாம் தெரிவித்தார். மாதந்தோறும் ஏழை எளியவர்களுக்கு உதவி வரும் கற்பக விருட்சம் அறக்கட்டளையின் 2025 ஜனவரி மாதத்தின் நலத்திட்ட பணிகளின் மதிப்பு 1,23,000 ரூபாய். 1. கல்வி சுடர் திட்டம் ரூபாய் 15,000 மதிப்பில் செங்கல்பட்டு கருநிலம் அரசு உயர்நிலைப்பள்ளி மாணாக்கர்களுக்கு ஸ்கூல் பேக், ஜியாமெட்ரி பாக்ஸ், நூலக புத்தகங்கள் வழங்கப்பட்டது. 2. கருணை கரங்கள் திட்டம் ரூபாய் 50,000 மதிப்பில் செங்கை பெரும்பேர் கண்டிகை, விழுப்புரம் ரெட்டனை 75 இருளர் குடும்பங்கள், விருதுநகர் 30 முதியோர் குடும்பங்களுக்கு அரிசி, மளிகை, பொங்கல் தொகுப்புகள் வழங்கப்பட்டன. 3. கதிர் அமுது திட்டம் ரூபாய் 15,000 மதிப்பில் தர்மபுரி காந்தி சேவாலயா IEIC மாணாக்கர்கள் இல்லங்களுக்கு உணவு, ஹைஜீனிக் கிட் வழங்கப்பட்டது. 4. கற்கை நன்றே ரூபாய் 13,000 மதிப்பில் சென்னை பொறியியல் படிக்கும் மாணவன், நாகை நர்சிங் படிக்கும் மாணவிக்கு கல்வி கட்டணம் வழங்கப்பட்டது. 5. கலங்கரை விளக்கம் திட்டம் 30,000 மதிப்பில் செங்கை விதவை பெண்ணுக்கு தையல் மெஷின், நாகை விதவை பெண்ணுக்கு ஆடுகள், திருச்சி ஆதரவற்ற மூதாட்டிக்கு வியாபார பொருட்கள் வழங்கப்பட்டதாக கற்பக விருட்சம் அறக்கட்டளை செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைசெய்திகள் நிறைவடைந்தன.